அண்மை செய்தி. சென்னை பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் இருவர் கத்தியுடன் சுற்றித் திரிந்த விவகாரம். இது தொடர்பாக பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் 7 பேர் கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பூபாலன் வழங்க கேட்கலாம். பூபாலன், தற்போது மாணவர்கள் 7 பேர் கைது செய்து விசாரணை நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜேஸ்வரி. சென்னை அடுத்த பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் கத்தியுடன் ரயில் ஏறாகவும் ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இது இன்ஸ்பெக்டர் ரங்கநாதன், பரங்கிமலை ரயில்வே பாதுகாப்பு படை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சஞ்சீவ் குமார் வந்து ஆய்வு செய்தனர். அப்பொழுது கத்தியுடன் இருந்த ஒரு வாலிபர் தப்பி ஓடியாமல் அமர்ந்திருந்த வாலிபரை பழவந்தாங்கல் போலீஸ் 19 வயதான பார்த்திபன் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் இளங்கலை தமிழ் 2ஆம் ஆண்டு படித்து வருவதாக நிலையில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட நபர் குறித்து காவல்துறையினர் விசாரணை செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது சந்தேகத்திற்கு இடமான முறையில் கத்தியுடன் நின்று கொண்டிருந்த பார்த்திபனை பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.